அந்த கண்ணு வந்து துடிச்சிட்டே இருக்கும் மேம் எனக்கு லெஃப்ட் சைடு. பட் இது எடுத்து ஃபிஃப்டீன் டேஸ்ல எனக்கு ஆட்டோமேட்டிக்கா அது ஸ்டாப் ஆயிருச்சு.
Vijayalakshmi ma'am.
First நான் எடுத்த போது என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து லெஃப்ட் சைடு வந்து அந்த கண்ணு வந்து அது விட்டமின் டெஃபிஷியன்சின்றது நமக்கு தெரியும். அந்த கண்ணு வந்து துடிச்சிட்டே இருக்கும் மேம் எனக்கு லெஃப்ட் சைடு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு டூ மந்தா எனக்கு அந்த மாதிரி இருந்தது. பட் இது எடுத்து ஃபிஃப்டீன் டேஸ்ல எனக்கு ஆட்டோமேட்டிக்கா அது ஸ்டாப் ஆயிருச்சு. ப்ளஸ் வந்து கான்ஸ்டிபேஷன் இருந்தது. கான்ஸ்டிபேஷனும் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லி ரெக்கவர். தென் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஸ்பைனல் கார்ட் ப்ராப்ளம் எனக்கு I think எனக்கு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தது. பிசியோதெரப்பி எடுத்துட்டு பிசியோதெரப்பி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் எனக்கு அந்த ப்ராப்ளம் இல்லாம இருந்தது. ஸோ இதை எடுத்ததுக்கு அப்புறம் வந்து எனக்கு அந்த இடத்துல பாத்தீங்கன்னா எனக்கு பெயினிங் அங்கதான் எனக்கு ரொம்ப சிவியரா இருந்தது. தென் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் கம்ப்ளீட் ஆச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. அண்ட் ஆல்சோ வந்து லைட்டா அல்சர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஹெச்ஓடி, மெடிசன் ஹெச்ஓடி வந்து எனக்கு சொன்னாரு. எனக்கு ஒரு மாதிரி நெஞ்சு எரிச்சலா இருக்கு சார் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் சஜஷன் கேட்கும் போது அவர் என்ன சொன்னாருன்னா, ஆஹ் இது வந்து லைட்டா அல்சர் இருக்க மாதிரி இருக்குப்பா, நீ ஒரு ஒன் வீக் மெடிசன் எடுத்துக்கோங்க அப்படின்னாரு. பட் இது எடுத்ததுக்கு அப்புறம் எத்தனை மணிக்கு சாப்பிட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. அந்த டைஜஷன் ப்ராப்ளம்ன்றதே எனக்கு இல்லை.